என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சைனா, உங்களுடைய சீரடி பயணம் நல்லபடியாக அமையணும்னு சொல்லி நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம். அதே போல் உங்கள் சீரடி பயணத்துக்கு எங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சிருக்கிறீங்க, ரொம்ப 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 சந்தோஷம். அதேமாதிரி துணி பூஜைக்கு நீங்கள் அந்த அந்த துணியில வாங்கி போகிற கட்டைக்கு உங்கள் பேர், உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க பேர் சொல்லி கட்டை வாங்கி கொடுக்கறதுக்கும் நீங்கள் பணம் அனுப்பியிருக்கிறீங்க. கண்டிப்பா அப்பாவோட ஆசீர்வாதத்தோட சிறப்பாக எங்களுடைய பயணம் இருக்கும். அப்பா எங்களை நல்வழிப்படுத்துவாருங்க நம்பிக்கையோட எங்க பயணத்தை நாங்கள் தொடரோம் சாய்ராம். 10ஆம் தேதி நம்ம சீரடி போயிட்டு சந்தோஷமா அங்கே 11ஆம் தேதி இறங்கி அப்பாவை ஃபுல்லா தரிசனம் பண்ணிட்டு 14ஆம் தேதி நாங்கள் ரிட்டர்ன் வரோம். கண்டிப்பா துவாரகமாயில அப்பாவோட துவாரகமாயில உட்காந்து உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்றோம் சாய்ராம். எல்லாருடைய பிரார்த்தனையும் அப்பா நிறைவேற்றி எல்லாருடைய வாழ்க்கையை சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தரணும் சொல்லி நாங்கள் மனசார பிரார்த்தனை பண்றோம். உங்க பிரார்த்தனைகளை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ஆனாலும் சாய்ராம், இன்னைக்கு நான் ரொம்ப மன வருத்தத்துல தான் இந்த பதிவு போடணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா ரொம்ப மன வருத்தம் எனக்கு. நாம் எந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், என்ன பண்றோம், இந்த உலகத்துல நாம எதுக்காக நாம நம்ம பிள்ளைகளை எதுக்கு வளர்க்குறோம், எப்படி வளர்க்குறோன்றது தெரியாம நம்மளுடைய நிலைமை அப்படி இருக்கு. 12வது எக்ஸாம் ரிசல்ட் வந்துருச்சு. நேத்து எல்லாரும் வெற்றி பெற்ற மாணவர்கள் எல்லாருமே சந்தோஷப்பட்டிருப்பீங்க. நேற்று ஒரு சம்பவம் நடந்தது. படிக்கும்போது ரொம்ப கஷ்டம். தினத்தந்தி பேப்பர்ல வந்து பக்கம் 10வது பக்கத்துல இந்த செய்தியை நான் படிப்பேன். நான் டெய்லி பேப்பர் படிக்கிற பழக்கம் இருக்கு. நீங்க பேப்பர் படிக்கிறீங்களான்னு தெரியல. இது ஒரு சின்ன சின்ன செய்தி. பிளஸ் மதிப்பெண் குறைந்ததால் +2 மாணவி தற்கொலை, மற்றொரு மாணவி வந்து விஷம் குடித்து பரபரப்பு. விஷம் குடிச்சிட்டாங்க தற்கொலை முயற்சிக்கு. அவங்க இந்த செய்தியை படிக்கும்போது மனசுக்குள்ள அவ்வளோ வேதனை எனக்கு. ஏன்னா ஒரு குழந்தைய பெற்று வளர்த்து 12வது வரைக்கும் நம்ம படிக்க வச்சு அதுக்கப்புறமா அந்த குழந்தை இப்படி ஒரு தவறான முடிவு எடுத்திருக்குன்னா என்ன நிலைமையில நாம இருக்கிறோம்னு எனக்கு தெரியல. அந்த தாய் அந்த பெற்றோர்கள் எவ்வளவு மனவேதனையில இருப்பாங்க. ஏன் இந்த ஒரு முடிவு எடுக்கிறாங்க குழந்தைங்க? யோசனை பண்ணுங்களேன். நல்லா படிக்கிற பொண்ணு தான், ஏன்னா ஃபெயில் ஆகல, வெற்றி பெற்றுச்சு. வெற்றி பெற்று இந்த நிலைமையில சில பேர் ஃபெயில் ஆயிடுச்சு. இந்த சில குழந்தைங்க ஃபெயில் ஆகியும் இப்படி முடிவு எடுப்பாங்க. இதுக்கு காரணம் என்ன? மார்க் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குமா? நாம அப்படி அந்த குழந்தைங்களை வளர்க்குறோமா? கண்டிப்பா நம்மளுடைய வளர்ப்புலையும் சில பிரச்சனைகள் இருக்கு என்பதை தான் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். காரணம் செய்யலாம், நாம இந்த மார்க் எடுத்தா நமக்கு வெற்றி, இந்த மார்க் எடுத்தா வெற்றி சொல்லி சொல்லி வாழ்க்கையில ஒரு வெற்றி தோல்வி அடைஞ்சவொடனே ஒரு தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு குழந்தைக்கு தைரியம் வருதுன்னா வாழறதுக்கான தைரியத்தை நாம சொல்லி தரலன்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்துல வாழ்வதற்கான தைரியத்தை பெற்றோரும் கண்டி தாய் தந்தையர் அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி தரணும். குறிப்பா பெண் குழந்தைங்களுக்கு சொல்லியே தரணும். ஏன்னா இந்த உலகம் இப்ப ரொம்ப கெட்டு போயிருக்கிறது. ஒரு சாதாரண வெற்றி பெற்றுட்ட ஒரு மார்க் கம்மியாயிடுச்சு, இதுக்கு தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்வது எவ்வளவு பெரிய கொடூரம்.
உண்மையிலே அந்த செய்தி நான் படிச்சுட்டு மனசுக்குள்ள அவ்வளவு வேதனையோட இருந்தேன். சாயப்பா, ஏன் இவ்வளவு ஒரு பெரிய கொடுமையான நிகழ்ச்சியை நீங்க அந்த குழந்தைக்கு கொடுத்தீங்க? நாம நம்ம குழந்தைங்களுக்கு என்ன சொல்லித்தரோம் என்பதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தைரியத்தை சொல்லிக் கொடுக்க சார். முதல்ல தைரியம், இந்த உலகத்துல போராடி ஜெயிக்கக்கூடிய அந்த தைரியத்தை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா வாழ்க்கை முழுவதும் நமக்கு வெற்றி கிடைக்கவே கிடைக்காது. ஒரு தோல்வி வந்தாதான் அடுத்த வெற்றிக்காக போராட முடியும். இப்ப பெரிய பெரிய வெற்றி பெற்றவர்கள் எல்லாருமே நீங்க பாத்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சுதான் போயிருப்பாங்க. யாருமே அந்த வெற்றியை ஈஸியா சுலபமா போயிருக்க முடியாது. நம்ம பிள்ளைகள் நிறைய சாய் சகோதரிகளை எனக்கு ஃபோன் பண்ண, ஐயோ என் பையன் நிறைய மார்க் எடுக்கணும், வாழ்க்கையில வெற்றி பெறணும், எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கு. தன்னுடைய குழந்தைக்குன்னு சில கெப்பாசிட்டி இருக்கும் சார். ஒரு குடத்துல எவ்வளவு தண்ணி பிடிக்குமோ அதுதான் பிடிக்கும். ஒரு டம்ளர்ல எவ்வளவு தண்ணி பிடிக்குமோ அதுதான் பிடிக்கும். நம்ம மேல மேல ஊத்துனாலும் அது வீணாக தான் போகும். எனவே தன்னுடைய குழந்தைக்கு என்ன திறமை இருக்கு நம்ம பார்க்கணும். திறமை இல்லாத எந்த குழந்தை, எந்த திறமையுமே இல்லைன்னா பரவாயில்ல, திறமையே இல்லைன்னு சொல்லி திட்டக்கூடாது. ஏன்னா அதற்குள்ள ஏதாவது ஒரு திறமை இருக்கும் குழந்தைக்கு இருக்கும். நம்ம அப்படி சொல்லி வளர்க்கறது இல்லை. எனக்கு அதை நினைச்சு நேத்தெல்லாம் எனக்கு உண்மையிலே என்ன நடந்திருக்கு, அந்த குழந்தை என்ன மன வலியோட இருந்திருப்பான்னு நினைச்சு நைட்டு தூக்கம் இல்லை. உண்மையிலே சீரியஸா சொல்ல தூக்கமே இல்லை எனக்கு. என் மனசு ரொம்ப பாதிச்சிச்சு. நான் பொதுவா இது மாதிரி விஷயங்கள்ல பாதிக்க மாட்டேன். ஆனா இந்த ரெண்டு விஷயம் என் மனசு ரொம்ப பாதிச்சு, இனி இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கக்கூடாது சாயப்பான்னு தான் நான் பாபா கிட்ட வேண்டிக்கிறேன். என்னுடைய சாய் சகோதர சகோதரி கிட்ட உங்களுக்கு அன்பான வேண்டுகோளை நான் சொல்றேன். உங்களுடைய பிள்ளைகள் யாராவது தோல்வி அடைஞ்சாலும் சரி, இல்லை மார்க் குறைவா இருந்தாலும் யாரும் திட்டாதீங்க. ஏன்னா இது வாழ்க்கை அல்ல. இதற்கு அப்புறமா அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். சாயப்பா ஏதோ ஒரு வாழ்க்கை கொடுப்பார். தோல்வி அடைஞ்சவங்கெல்லாம் அப்படியே வாழ்க்கை ஃபுல்லா தோத்து கொண்டே இருக்க மாட்டார்கள். அவங்க வெற்றியை நோக்கி போய் கொண்டு இருப்பார்கள். எனவே தயவு செய்து உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்று நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். அவர்களுக்கு முதல்ல மன தைரியத்தை கொடுக்கணும் நான் வேண்டிக்கிறேன் அப்பா கிட்ட. சாயப்பா, இங்க இருக்கிற சாய் பிள்ளைகள் அனைவருக்கும் தைரியத்தை கொடுக்கணும். வாழ்க்கை இதோட முடிஞ்சு போறதுன்னு தவறான முடிவு எடுக்கக்கூடாது. இனி இந்த மாதிரி நிகழ்ச்சி என் காதல தயவு செஞ்சு நான் கண்ணாலேயும் சரி காதாலையும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி அன்பாக பாபா கிட்ட நான் பிரார்த்தனை வச்சிருக்கிறேன். எல்லா குழந்தைகளும் நல்ல திறமையோட பிறந்து வாழ்க்கையில வெற்றி பெறணும்னு சொல்லி அப்பா கிட்ட நான் பிரார்த்தனை பண்றேன். உங்களோட பிள்ளைகள் தோல்வி அடைந்தால் தயவு செஞ்சு அவர்கள யாரும் திட்டாதீங்க. அவர்கள் அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு என்ன தேவை என்பதை நீங்க முடிவு செஞ்சு அன்பா அரவணைச்சு அந்த குழந்தைங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க. கண்டிப்பா அவர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு வருவார் சாயப்பா. மன தைரியத்தை கொடுப்பார். உண்மையிலே எனக்கு இந்த இது கேட்டதுலேருந்து நான் உண்மையிலே நைட்டு ஃபுல்லாகவும் என்னால் தூக்கம் இல்லாமல் இருந்தது. அந்த பெற்றோர்கள் எவ்வளோ மன வேதனையில் இருப்பாங்கன்னு நினச்சி பார்க்கும்போதே கண்ணில் தண்ணி தான் வந்தது. வழி இல்லை. எல்லாம் வல்ல இறைவன் அந்த பெற்றோருக்கு மிகப்பெரிய மன தைரியத்தை கொடுக்கட்டும். இந்த பிள்ளையோட ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி நாம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக மனசுக்குள்ள ஆயிரம் வேதனைகள் இருந்தாலும் அதை கடந்து போவதற்கு எனக்கு தைரியத்தையும் அப்பா வழங்க வேண்டும் என்று நான் மனசார அப்பா கிட்ட வேண்டிக்கிறேன். சாய்ராம். ஓம் சாய்ராம். இதுக்கு மேலே என்னால் இதை பற்றி பேச முடியல. நாளைக்கு நான் உங்களோட சந்திக்கிறேன். வியாழக்கிழமை உங்களுடைய பிரார்த்தனைகளை எனக்கு அனுப்பி வைங்க. கண்டிப்பாக அப்பா உங்களுக்கு எல்லா செல்வங்களையும் கொடுக்கணும்னு சொல்லி நான் பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சார்.